Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே கூட யோவான் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் என்று நம்முடைய ஆண்டவரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் கேட்டுக்கொள்வதை தருகிற தெய்வம் இன்றைக்கு உங்களோடு கூட உங்கள் அருகாமையில் நின்று கொண்டிருக்கிறார். அவர் சொல்றாரு, நீ எதை கேட்டுக்கொள்கிறையோ அதை உனக்கு தருவேன்னு சொல்றாரு. இந்த உலகத்திலே கேட்டதை தருவேன்னு சொல்ற ஒரே ஒரு கடவுள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. நம்ம பெற்ற தாய் தகப்பனா இருந்தா கூட அவங்க ஒரு டிமாண்ட் வைப்பாங்க. அது எதற்கு, என்னத்திற்கு, என்ன பண்ண போற, எதற்காக கேட்கிற அப்படின்னு கேட்பாங்க. பெத்த புள்ள கூட இன்னைக்கு ஒரு பத்து ரூபா நம்ம கேட்டோம்னா எதுக்குன்னு சொல்ற கேள்வியை கொண்டு வராங்க. பத்து ரூபா கேட்டோம்னா கேள்வி இல்லாத கொடுக்கறது கிடையாது. வெளியில போறேன்னா எங்க போறேன்னு மனைவி கேட்பாங்க. இப்படி பல விஷயத்துல கேள்விகளோடு தான் எல்லாமே கிடைக்கும். ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நீ எதை கேட்கிறையோ அதை நான் செய்வேன்னு சொல்றாரு. இன்றைக்கு ஆண்டவராகிய கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் நினைக்கிற, நீங்கள் யோசிக்கிற, நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்கிற எல்லா காரியத்தையும் ஆண்டவர் உங்களுக்கு செய்து முடிக்க போறாரு. கர்த்தர் உங்களை வாழ்க்கையை மாற்றி அமைக்க போறார். கர்த்தர் தாமே உங்களோடு இருப்பாராக. ஆமீன்.